Wow.
இவர் வந்தாலே வந்து பட்ஜெட் எகிருதுமா.
ஆ
இந்திரலோக செட்டப் கேட்குறாரு, மந்திரலோக செட்டப் கேட்குறாரு. வாடகைகளே வந்து பார்த்தோன்னா பாதி பட்ஜெட் போயிடுதுமா எங்க டீமுக்கு.
ஆமா ஆமா. ஸோ இன்னைக்கும் அப்ப ஏதாவது ஹெவியா இருக்கும் போலயே.
கண்டிப்பாக ஹெவியாக இருக்கும். இப்போ தலைவர் வந்தாலே ஏதாவது பண்ணுவோம் அப்படி.
என்ன ஹெவி?
சரி, இன்னைக்கு டெடிகேஷன் ரவுண்டில் உங்களுடைய பாடலை நீங்கள் யாருக்கு டெடிகேட் பண்ணுறீங்க?
அதாவது எங்களுடைய நாடக கலைக்காக, நாடக நடிகர்களுக்காக வாங்க மக்கா வாங்க அப்படிங்கிற பாடல் பாடுறேன். அந்த நாடக கலையிலேருந்து வந்ததுனால தான் முத்துசிற்பி வந்து எல்லா பக்கமும் தெரியும் அப்படிங்கிறதுனால நான் அந்த நாடக கலை மீது அளவற்ற பற்று வச்சுருக்கேன். அதனால் நாடக கலைக்கு நடிகர்களுக்கும் இந்த பாடலை கொடுப்போம் அப்படிங்கிறக்காக ரெடி பண்ணுறேன்.
ஸோ உங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்காக, நீங்கள் கொடுக்கக்கூடிய டெடிகேஷனை வந்து ரிசீவ் பண்ணிக்கிறதுக்காக உங்களுடைய நாடக கலையில் இருக்கக்கூடிய மூத்த கலைஞர்கள் நான்கு பேர் வந்திருக்காங்க. அவங்கள welcome பண்ணிடலாம். நாகராஜன் ஐயா, செல்வமணி ஐயா அவர்கள், கலைச்செல்வி அவர்கள், ராஜலட்சுமி அவர்கள். நாற்பது வருடத்திற்கு மேலே நாடக கலையில் அந்த கலையை வந்து வளர்க்குறது மட்டும் இல்லாமல் அதையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு மூச்சாகவும் கடவுளாகவும் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நான்கு பேரை வந்து இந்த மேடையில் வச்சு பெரிய கைத்தட்டலோடு எழுந்துன்னு கைத்தட்டின எல்லாருக்கும் நன்றி. எங்களுக்குமே ரொம்ப பெருமையாக இருக்குது. ஐயா வணக்கம் ஐயா. செல்வமணி ஐயா, உங்களை பற்றி சொல்லுங்கள்.
நான் ஒரு நாற்பது வருடமாக நடிக்கிறேன். சின்ன பிள்ளையிலேருந்தே நடிக்கிறேன்.
ஓகே, என்னென்ன வேடங்கள்லாம் போடுங்க ஐயா?
ராஜா பாட்டு பண்ணுவேன், செகண்ட் ராஜா பாட்டு பண்ணுவேன். எந்த வேஷம் போட சொன்னாலும், சின்ன வேஷம் போட சொன்னாலும் சரி, எந்த வேஷம் போட சொன்னாலும் போடுவேன்.
ஒவ்வொரு நாடகத்துக்கும் அந்தந்த கேரக்டர் பண்ணிடுவீங்க.
அந்தந்த கேரக்டர் பண்ணிடுவேன்.
ஐயா ஐயா வணக்கம். நாகராஜ் ஐயா இல்லையா?
கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு வருஷமாக இந்த நாடக உலகத்தில் இருக்கேன். ஞான சௌந்தரி, தூக்கு தூக்கி, வள்ளி திருமணம், பவளக்குடி, சத்தியவான் சாவித்திரி, ஹரிச்சந்திர மயான காண்டம், அருளானந்தர், இந்த நாடகங்கள் நேரம் ராஜபாட்டம் நடிக்கிறேன்.
மொத்தமாக நீங்கள் நாற்பத்தி ரெண்டு வருடங்களாக இதை நடித்து கொண்டிருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அருமை அருமை அருமை. எத்தனை நாடகம்னு ஏதாவது கணக்கு ஏதாவது வச்சிருக்கீங்களா?
வருஷத்துக்கு ஒரு நூறு நூற்றம்பது நடிப்பேன் சார்.
வருஷத்துக்கு நூறு நூற்றி ஐம்பதுன்னா கூட நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு அப்படின்ற ஒரு கணக்கு கிட்ட வருது.
ஆமாம், ஆமாங்க.
அருமை அருமை. அம்மாட்ட கொடுங்க. கலைச்செல்வி சொல்லுங்க. வணக்கம்.
வணக்கம். ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக நான் இங்கே இருக்கேன். ஏழு வயசில் இந்த நாடகத்துறையில் முத முதல்ல கால் எடுத்து வச்சேன். லோகிதாசன் போட்டு, புலந்தரன் போட்டு, அப்புறம் டான்ஸராக அறிமுகமாகி நல்ல பேருமுகமாக இருபது வருஷம் இருந்துட்டு, அதுக்கப்புறம் வள்ளி வேஷத்துக்கு வந்து, அப்புறம் வள்ளி ஆனதுக்கப்புறம் தம்பி நாரதர் போட்டு, அப்போ நாங்கள் நிறைய சந்தித்தோம், நிறையா பாடி இருக்கோம். இன்னைக்கு வந்து இந்த இடத்துல தம்பி நிற்கிது அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதை வந்து அமைச்சு கொடுத்த அன்பு உள்ளங்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களது நாடக கலைக்குழுவின் சார்பாக உங்களுக்கு அன்பு கலந்த நன்றி. வணக்கம், வணக்கம்.
நன்றிம்மா நன்றிம்மா. ராஜலட்சுமி அம்மா வணக்கம்மா.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வந்து எழுபத்தி நாலில் இருந்து இன்ன வரலையும் நடிச்சிட்ருக்கேன். முன்னாடி நாரதர் பண்ணேன், ஆம்பளை வேஷமாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போது நாரதர் செய்வேன், கிருஷ்ண வேஷம் செய்வேன், சகின் ராஜபாட்டு நான் அந்த ஆம்பளை வேஷம் என்னென்னவோ அது பூராமே பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆன பின்னால் சரி இதே பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக ஸ்ரீபாட்டை செஞ்சேன். வள்ளி திருமணம் செய்வேன், அர்ச்சந்திரா பண்ணேன். அதில் ஸ்ரீபாட்டு சந்திரமதியாக நடித்தேன். சந்திரமதியாக நடிக்கும்போது தான் தம்பி வந்து லோகிதாசன் போடுவான். சின்ன பையனாக இருப்பான் அவன். லோகிதாஸ் அவனை எழுப்பி விட்டு நாங்கள் பண்ண அவனை வேஷம் போட்டு போடான்னு சொல்கிறதுக்குள்ளே பெரும்பாடாக இருக்கும். அந்த அந்த மாதிரி அவன் தூங்கி தூங்கி விழுந்துட்டு உட்காந்துருப்பான். ஏய் என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வேஷத்தை போட்டு விட்டு தான் நானே வேஷம் போடுவேன். அவனை முன்னாடி கிளப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்பி போவேன். ஆனால் பாட்டு அப்போவே எங்களையெல்லாம் காலி பண்ணிடும். ரொம்ப அவ்வளோ அருமையாக பாடும், அவ்வளோ இனிமையாக நாங்கள் மெய் மறந்து நாங்களே மெய் மறந்து உட்காந்துருவோம். அவ்வளோ இனிமையாக பாடும் குழந்தை. ஏதோ இந்த அளவுக்கு வந்து சூப்பர் சிங்கர் வந்து நன்றி கடன் பட்டிருக்கோ ஏதோ தெரியல. அந்த நன்றி கடன் வந்து சூப்பர் சிங்கருக்கு தான் சொல்லணும்.
நான் கூட சரி கொஞ்சம் வருஷமா தான் தெரியும் நினைச்சேன்.
நான் ம் நான் லோகிதாசன் எட்டாவது படிக்கிறப்ப லோகிதாசன் போடுறப்ப அம்மா ஸ்ரீபாட்டு பண்ணுவாங்க, இவங்க வந்து டான்ஸர் பண்ணுவாங்க.
எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒரு பல வருஷமா உங்க கூட இருக்காங்க போல. எத்தனை வருஷம்? பதிமூணு வயசு.
ஆமாம், அப்போ அவ்வளோ நாடகங்கள் இருந்துச்சு.
ஆ
ஆனால் இப்போ எந்த நாடகமுமே இல்லை. ஒரே ஒரு நாடகம் வள்ளி திருமணம் மட்டும்தான், அது மட்டும்தான் போயிட்டுருக்கு. அதுவும் இப்போ ஒரு ஷோ அப்படின்னா எவ்வளோதோ அமௌண்ட்லாம் வாங்குறாங்க. ஆனால் நாங்கள் நைட்டு பத்து மணிக்கு ஆரம்பித்து விடிய காலம் ஆறு மணிக்கு தான் முடிப்போம். அதில் பெருசாக எங்களுக்கு ஒன்றும் ஊதியம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா அது எப்படி நாடாறு மாதம் காடாறு மாதங்கிற மாதிரி அந்த ஆறு மாதத்துக்குள்ளே நாங்கள் எல்லாம் அங்கே போய் சம்பாரிச்சா தான். அதில் இப்போ முன்னணி கலைஞர்கள் இருப்பாங்க. இப்போ அப்பா இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நாடகங்கள்லாம் இல்லை. இவர் இந்த ட்ரெஸ்ஸு தைச்சிக்கிட்டு தான் இருக்கார். இருந்தால் சுகர் வந்து காலில் அஞ்சு வரலுமே இல்லை. ஆமாம், அதோட தான் இருந்து ட்ரெஸ்ஸு நாடக நடிகருக்கு ட்ரெஸ்ஸு தைச்சி கொடுத்துக்கிட்டு அவர் பொழப்பு அப்படியே போயிருக்கு. அவர் அவங்களுடைய வீட்டுக்காரர் பெரிய ஆல்ரவுண்டு, சர்தார்னு மதுரையில் பெரிய ஆல்ரவுண்டரு. அவர் இறந்துட்டார். ஆனால் அந்த அம்மா அவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லா நாடக நடிகருடைய நடிகருடைய அந்த ஆறு மாதம் தான். அந்த ஆறு மாதத்துக்குள்ளே அதுவும் பிற ரெண்டு ரெண்டு வருஷமாச்சு, இது எந்த தொழிலுமே இல்லை, பயங்கரமான கஷ்டம். ஆனால் சூப்பர் சிங்கர் மேடை நாடக நடிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கு விஜய் டிவி சூப்பர் சிங்கர் மேடை. இதுதான் எங்களுக்கு பெரிய அங்கீகாரம். ஏன்னா யாரும் எங்களை வந்து கொண்டு வரல. பெருமையாக இருக்குது இன்னைக்கு நாடகம் வந்து இன்னைக்கு வந்து உலக ரீதியாக போகுது. ஏன்னா முத்துசிற்பி வந்து பாடினதுக்கு அப்புறம் தான் இவர் நாடகத்தில் இருக்காப்லையா அப்படிங்கிறது எல்லாம் எல்லா நாட்டுக்குமே தெரியுது. இது சொல்லியே ஆகணும். ஏன்னா ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒருத்தர் பேசினார், வெளிநாடுகள்லாம் நாடகம் போகல, ஆனால் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துக்குள்ள தான் இருக்குது நாடகம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் இன்னும் நாடகங்கள்லாம் பார்த்துட்டு ஆஸ்திரேலியாவில இருந்து நீங்கள் எப்போ வந்து நிறைவு பெறீங்களோ இங்கே சூப்பர் சிங்கர் பாடி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் ட்ரூப்போட உங்கள் நாடக நடிகர்கள் இங்கே வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு நாடகம் நடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் இந்த சூப்பர் சிங்கர் மேடை, விஜய் டிவி. ஆமாம், இவங்கெல்லாம் ரொம்ப பார்த்துட்டு தான் இருக்காங்க, எல்லாத்தையுமே அதான் பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஓ பேராண்டி சொல்லுவார், இங்கே வந்து நடிக்கிறாரு பாடுறாரு அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம், காதால் கேட்டோம். இப்போது கண்ணால் வந்து பார்க்கும் பொழுது தான் எங்கள் மேடை நாடக கலைஞர்களுக்கு இந்த சூப்பர் சிங்கர் எந்த அளவுக்கு வெகுமதி கொடுத்து வச்சிருக்கீங்கன்றது நாங்கள் கண்ணார பார்த்ததும் தெரியுது ஒன்று.
இந்த உழைப்புக்கு தக்கன ஊதியம் வேணும். இரண்டு ஆண்டுகளாக வந்து இந்த கொரோனா முடக்கத்தில் நடிகர்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் பாதிப்பு ஒரு பக்கம், இந்த எங்களை போல் இந்த வயது முதிர்ந்தவர்கள் சீனியாரிட்டி நாங்கள் இருக்கோமே, எங்களுக்கு வந்து ஒன்று ரெண்டு தான் ஓடும். அந்த ஓட்டமும் இல்லாமல் சிரமப்பட்டு இருந்தோம். பொண்டாட்டி பிள்ளைகளோட சிரித்த முகத்தை பார்த்து ரெண்டு ஆண்டுகள் ஆச்சு. அதாவது வேதனைகள் நிறைஞ்சு இருந்தது. மேடைகளில் வந்து வேஷம் போட்டு எல்லோரையும் சிரிக்க வைப்போம். ஆனால் எங்கள் வாழ்க்கையில் வந்து துன்பங்களும் துயரங்களும், அதாவது கடை விரித்தேன் வாங்குவார் இல்லை, கத்திரிக்காய் கருவாடை விரிச்சா வாங்க வருவாங்க. நாங்கள் துன்பங்களையும் துயரங்களையும் விரித்தோம், ஆனால் யாரும் வாங்க வரலை. நாங்கள் இருக்கோமையான இந்த சூப்பர் சிங்கர் எங்களை அழைச்சிட்டு வந்து இந்த உலகத்துக்கே வெளிச்சம் போட்டு காமிச்சு நாடக கலைஞர்களினுடைய நிலைமையை சொல்ல ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க. உங்களுக்கு நீதிபதி அவர்கள், பாடகர்கள், பக்க மேள கலைஞர்கள், நீங்கள் ரெண்டு பேரும் நாடக கலைஞர்கள் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you, thank நன்றி ஐயா. இப்போ சும்மா ஒரு பேச்சுக்காக கேட்குறேன், தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன். ஒரு நாடகம் வந்து எத்தனை மணி நேரம் நடக்கும்?
எட்டு மணி நேரம் நடக்கும்.
எட்டு மணி நேரம். ஓகே. அப்போ நீங்கள் ஒரு குழுவாக நீங்கள் நடிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மொத்தமாக ஒரு தொகை பேசியிருப்பாங்க, இல்லை தனித்தனியாக நீங்கள் பேசிப்பீங்களா?
ஆமாம், மொத்தமாக பேசிக்கிடுவாங்க.
மொத்தமாக பேசிப்பாங்க. உங்களுக்கு எவ் ஒரு ஆளுக்கு எவ்வளோ கிடைக்குங்கய்யா? ஒரு பேச்சு கேட்குறேன்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா இரண்டாயிரம் ரூபா கிடைக்கும் தலைக்கு.
ஓகே. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்னா இன்றைக்கி தான் வந்து எல்லா இப்போ எல்லாம் ஃபோன் எடுத்தால் எல்லாத்தையுமே படம் பார்க்கலாம், அது பார்க்கலாம், இது பார்க்கலாம், கிரிக்கெட் பார்க்கலாம், நியூஸ் பார்க்கலாம், எல்லாமே இருக்குது. ஒரு காலத்தில் மக்கள் வெறுமனே பார்த்து ரசித்த ஒரே என்டர்டைன்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடகக்கலை மட்டும்தான். ஸோ எப்படி வந்து இந்த நாட்டுப்புற கலைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்க, இல்லை வந்து ஒரு ஈவெண்ட்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறவங்க எப்படி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மயிலாட்டம், குதிரை ஆட்டம் இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஒரு அழகான சப்போர்ட்டை வந்து கொடுத்துட்டு இருக்கீங்களோ, அதே மாதிரி இந்த நாடக கலைக்கும் வந்து இதுக்கப்புறம் இவங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டை வந்து கொடுத்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதனால் வந்து பலாயிரக்கணக்கான நாடக கலைஞர்கள் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க, உங்கள் ஃபேமிலி சந்தோஷமாக இருக்கும். இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலையை வந்து நம்ம வளர்த்தோம் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்றத நான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கர் டீம் சார்பாக நான் வந்து எல்லா ஈவெண்ட் ஆர்கனைசருக்கும் பிளான் பண்ணுறவங்களுக்கும் நான் வந்து கேட்டுக்கிறேன். மக்களாகி நீங்களுமே இதை வந்து தைரியமாக நாளைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை ஆர்கனைஸ் பண்ணுறீங்க, இல்லை ஒரு ஈவெண்ட் மேனேஜ் கம்பெனிட்டு போகிறீங்கன்னா எங்களுக்கு ஒரு நாடகம் வேணும்னு கேளுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சிறு தொகையில் வந்து அவங்க அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்றத நான் வந்து இந்த சமயத்தில் தெரிவிச்சுக்கிறேன். பார்க்குற யாராவது பத்து பேரில் வந்து ஒரு நாலு பேர் பண்ணால் கூட வந்து பார்த்தா அந்த மாற்றத்தை உருவாக்கலாம் அப்படின்றது தான்.
ரொம்ப நன்றி, மனமகிழ்ச்சி.
Thank you, thank you. So MuthuSirpi, thank you so much.
நன்றி அண்ணா, நன்றி.
ஓகே, நீங்கள் முத்துசிற்பியோட பாடலை கேட்பதற்கு முன்னாடி உங்களை எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நாங்கள் மரியாதை செலுத்தி ஆகணும். நீங்கள் வந்தது வந்ததுனால நாங்கள் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறோம், சந்தோஷப்படுறோம். எங்களுடைய அந்த ஒரு சிறு மரியாதையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
Super singer உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்ட் காயினும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
பாராட்டக்கூடிய விஷயம் மாமேதைகள் மகுடங்கள். நீங்கள் உங்கள் நீங்கள் வந்து சூரிய பிம்பம், நாங்கள் வந்து இந்த பீங்கான்ல துகள்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒளி போன்று. நீங்கள் பாருங்கள், அந்த நாடகக்காரன்ற ஒரே காரணத்துக்காக எங்களை சங்கீத சாகித்யம் முறையாக படித்தவங்க. நாங்களாம் வந்து கேள்வி ஞானத்தில் போகிறவங்க.
ஐயா ஒரே நிமிஷம், நான் ஒரு உங்களை நடுவில் பேசுகிறேங்கிறத தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் கேள்வி ஞானத்தில் இந்த அளவுக்கு நீங்கள் பாடுறீங்க, இத்தனை மேடைங்க ஏறி இருக்கீங்க, இவ்வளோ அனுபவம் நீங்கள் இருக்குது அப்படின்னா, நாங்கள் இப்போ தான் நாங்கள் ஒன்றுமே இல்லை, நாங்கள்லாம் வந்து இப்போ தான் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த அளவுக்கு நான் வரணும்னா எத்தனை வருஷம் சாதகம் நாங்கள் செய்யணும் அப்படின்னா, ஏன்னா மைக்ரோஃபோன் இல்லாமல் நீங்கள் வந்து பின்னாடி இருக்கிற அந்த ஆடியன்ஸுக்கு கேட்கறதுக்கு நீங்கள் எவ்வளோ தெம்பா நீங்கள் கத்தி பாடி பேசி அந்த உச்சரிப்பு, அந்த மொழி, அவ்வளோ பயிற்சி வந்து நீங்கள் அதுவும் எதுக்கு பண்ணுறீங்க? அவங்கள மகிழ்விக்க மட்டும்தான் செஞ்சிட்டு இருக்கீங்களே தவிர இதனால உங்களுக்கு வந்து ஒரு தொகை வருது, இதனால வந்து ஊதியம் வருது, அதனால வீட்டுக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த அந்த சிந்தனையே இல்லாம இருக்கீங்க. நாங்க செய்யறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க செய்யறது உங்க தூதரா முத்துசிற்பி வந்து வந்திருக்காரு.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
எத்தனையோ ஊர்களில் எவ்வளோ பொன்னாடைகள், அன்பளிப்புகள், சன்மானங்கள் நிறையா வாங்கியிருக்கோம். எங்களுக்கு அதெல்லாம் பெருமையாக தெரியல. ஏதோ இந்த விஜய் டிவி மூலியமாக, தம்பி மூலியமாக வந்து நாங்கள் அந்த பொன்னாடை வாங்கினது பெரிய ஒரு இதுக்கு ஒரு கிஃப்டாக நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். பெரிய என்னமோ ஒரு தெய்வத்தையே நாங்கள் நேரில் பார்த்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஒரு மனசில் தோணுது.
இந்த மகுடங்களை பூரா நாங்கள் டிவியில் பார்த்தோம். அம்மா வந்துட்டாங்க, ஐயா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இவர்கள் பக்கத்தில் நாங்கள் நிற்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு இது இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் வந்து முத்துசிற்பி தான். ஏன்னா ஒரு நாடக கலைஞன், மேடை நாடக கலைஞன் இங்கே வந்ததுனால தான் பட்ட இன்பம் வையகம் பெற வேண்டும் என்பதற்காக எங்கள் நாடக கலைஞர்களை இங்கே அழைத்து வந்து இந்த மேடையில் நிறுத்தி உங்களோட பூவினால் நாரும் மனம் பெற்றது போன்று உங்ககிட்ட நிற்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை தம்பி பேரன் முத்துசிற்பி எங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த சூப்பர் சிங்கர் விஜய் டிவி மட்டுமல்லாது இந்த நீதிபதிகள் இவர்களை மனமாற வணங்குகிறேன் வணங்குகிறேன்.
என்ன ஒரு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா, நீங்கெல்லாம் நாங்க பிறந்த நாங்க நடக்க ஆரம்பிச்ச காலத்துலேருந்து நீங்க வந்து டிராமால வேலை பண்றீங்க, நீங்க ஒரு கலைஞர்களா இருக்கீங்க. ஒரு நாடக கலைஞருக்கு சாப்பிட்றது கூட வழி இல்லாம ரெண்டு வருஷம் நீங்க இருக்கீங்கன்னு சொல்றீங்க. எங்க யாருக்கும் தெரிய கூட தெரியாது. ஒரு கலைஞரா இருந்துகிட்டு நீங்க இவ்வளவு தூரம் எங்களை தூக்கி மகுடம் சூட்டுறது வந்து எங்களுக்கே ரொம்ப கொஞ்சம் வெக்கமா இருக்கு சில சமயம் நான் சொல்றதுக்கு. ஏன்னா அப்படி இல்லை, நீங்க இவ்வளவு பாசமும் அன்பும், நாங்க ஏதோ நாங்க ஏதோ சினிமா பாட்டு பாடுறோம், எங்களுக்கு காசு கொடுக்குறாங்க, அது எங்க தொழிலா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த அதுக்கு நீங்க இவ்வளவு மரியாதை வச்சு இவ்வளவு மனசுல நீங்களை ஏத்தி வச்சுக்கிறீங்க எங்க எல்லாரையும். பட் உங்களை தெரிய கூட தெரியாது எங்களுக்கு.
அதுதான் உண்மை இல்லையா? இப்போ முத்து சிப்பின்னு ஒருத்தர் வரலன்னா இந்த ஸ்டேஜுக்கு உங்களை பத்தி உங்களை தெரிஞ்சுக்க எங்களால நாங்க தெரிஞ்சுக்கணும்னு நாங்க நினைக்கவும் நினைச்சோமா தெரியல, எங்களுக்கு முன்னாடி தெரியாது அது. அது மாத்திரம் இல்ல, இப்போ ராத்திரி ஒரு எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு காத்தால ஆறு மணிக்கு முடிகிற நாடகத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். இது எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு புரியுறது இல்ல. நீங்க எங்களை விட நீங்க உங்க தொழிலுக்கு நீங்க ரொம்ப சேவை செஞ்சிருக்கீங்க. அதுக்கு வந்து அரசு அங்கீகாரம் கொடுக்கணும். இந்த மாதிரி நலிந்த கலைஞர்களுக்கு கஷ்டப்படுறாங்க ரெண்டு வருஷமானா அவங்களுக்கு ஒரு பென்ஷன் அவங்க ஏற்பாடு பண்ணி தர முடியாதா இல்லையா? டெஃபினட்டா என்னோட தாழ்மையா நான் கேட்டுக்கொள்றேன். ஐ மீன் நம்மெல்லாம் இவ்வளவு சௌரியமா இருக்கோமேன்னு நினைச்சா ரொம்ப கில்ட்டியா இருக்கு, நிஜமாவே சொல்றேன். ஏன்னா இது தொழில், ஒரு ஆர்ட்ன்றது ஒரு சினிமா பாட்டு மாத்திரம்தான் நீங்க எல்லாரும் பாக்குறதுனால அது பெருசா தெரியுது. ஆனா நீங்க பண்றதும் எதுவும் குறை இல்லையே, அது ஒண்ணும் குறைஞ்சு போயிடலையே. ஸோ இப்போ எங்க எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு தெரியாத முகங்களுக்கு நீங்க எல்லாம் வாழ்த்து சொல்லி ப்ரே பண்ணி அழுது எல்லாம் எங்களை ஒருத்தரா குடும்பத்தை ஒருத்தரா பாக்குறீங்க. உங்களை அந்த மாதிரி நாங்க எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கும் சொல்லிக்கிறேன், அவங்க கிட்ட சொல்லலை நான். நாங்களும் அந்த முயற்சி எடுத்து உங்களையும் எங்களை ஒருவரா இந்த கலைக்கு நம்ம எல்லாருமே முயற்சி எடுத்து அங் அரசு அங்கீகாரம் கொடுத்து உங்க எல்லாருக்கும் ஏதான ஒரு டெஃபினட்டா இவ்வளவு நாள் சேவை செஞ்சதுக்கு ஒரு பெரிய அளவுல உங்களை சப்போர்ட் பண்ணணும். எங்க வீட்டுல கல்யாணம் வரும்போது கட்டாயமா நான் உங்க நடிகை உங்க ஒரு
ரொம்ப நன்றிம்மா,
ரொம்ப நன்றி,
டிராமா வைக்காம நான் போக மாட்டேன்.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி நன்றி.
நன்றிம்மா, நன்றி நன்றி.
எங்களுக்கு வள்ளியா வள்ளி கல்யாணம் நீங்க வந்து பண்ணி கொடுங்க. அதை நான் முதல்ல சேர்ல உட்காந்து எங்க சூப்பர் சிங்கர்ஸ் எல்லாரும் வந்து நாங்க உட்காந்து இதை பார்ப்போம்.
கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்கள் டிமாண்ட் பண்ணாங்கன்னா அதற்கான சப்ளையும் வந்து தானாக வரும் அப்படின்றத வந்து மேடம் சொல்லியிருக்காங்க. அவங்க ப்ராமிஸ் சொன்ன மாதிரி கண்டிப்பாக அவங்களும் கூப்பிடுவாங்க. நீங்களும் வந்து நாடகத்தை வந்து வளர்க்குறதுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரம் செழிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சப்போர்ட்டை வந்து பண்ணணும் அப்படின்றத சம்மந்தம் கேட்டோம். Thank you so much judges, thank you so much.